Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோவும் உங்களுக்கு வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசையோட வெயிட்டிங்கோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எது பண்ணாலும் ஒன்றுமே கைக்கு விளங்க மாட்டேங்குதே அப்படின்னு கஷ்டத்தோட இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். இதில் உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஐடியா இருக்குங்கிறத விட உங்களாலேயே முடியும், உங்களில் ஒருத்தவங்களாவது இந்த வீடியோவை பார்த்து உங்களால் முடியும் அப்படிங்கிற உற்சாகத்தோட எந்திரிச்சிருந்தீங்க அப்படின்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லைங்க. ஸோ என்னோட பேர் அஜிதா, நான் Trichy Mom YouTube channel வச்சுருக்கேன். என்னோட ஊர் வந்து திருச்சி. ஸோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா 3 இயர்ஸ்க்கு மேலே நம்ம சோப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2 இயர்ஸாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். 7 இயர்ஸ்க்கு மேலே ஒரு 9.5 இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டு ஆர்கானிக் எண்ணெய் ஹெர்பல் ப்ராடக்ட் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சேல் அப்படிங்கிறது வந்து இப்போ சோப்பு வந்து அதிகமாக இருக்குது, சீசன் ப்ராடக்ட் மாதிரி ஆயிடுச்சுக்கா. பியூட்டிஷனாக ஒரு சீசனில் போகணும், ஆரி ஒர்க்காக ஒரு சீசனில் போகணும், ஹேண்ட்மேட் பொருட்களாக ஒரு சீசனில் போகணும், டைலரிங் ஒரு சீசனில் போகணும். பட் நீங்கள் இப்போ சொன்ன எல்லா சீசனுமே எல்லா சீசன்லையுமே பயன்பெறக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ சோப் அப்படிங்கிறது வந்து சீசனுக்கு மட்டும்தான் போகுமா, எங்களால் இதை வந்து கொண்டு போக முடியுமா அப்படின்னு நான் நினச்சிருந்தா கூட இன்னைக்கு கூட இந்த சோப்பை நான் கொண்டு வந்திருக்க முடியாது. நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சோப்பு எப்போலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பீஸ் 2 பீஸ் அக்கம் பக்கத்தில் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு நம்ம ஒரு 1000 பீஸ் சேல் பண்ணாலும் அது முழுக்க முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொண்டு வந்தது தான். ஏன்னா இப்போ வந்து எந்த இடத்துல ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் ஆர்கானிக் சோப், அந்த சோப், இந்த சோப்னு சோப்பு பற்றி விளம்பரம் நிறையா. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சு பண்ணது தான் ஜனவரி 8ஆம் தேதி நான் போட்ட வீடியோ. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், செவ்வாய்க்கிழமை அதுமா முருகனை நம்பி நான் போடுறேன் இந்த வீடியோ, வீட்டிலிருந்து ஏதாவது ஒன்று செய்ய மாட்டோமா அப்படிங்கிற ஏங்கிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பெண்கள் இடத்துல இந்த வீடியோ போய் சென்று அடையணும்னு. அதே மாதிரி இந்த மாதம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நிறைய பேருக்கு கிளாஸ் எடுத்திருக்கோம். கிளாஸ் எடுத்தவங்க எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய சோப்ஸ் நிறைய பேத்துக்கு சேல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிட்ட இருந்து ஒருத்தவங்க ரீசெல்லர் பார்த்தீங்கன்னா 1 2எல்லாம் எண்ணி சொல்ல முடியாது. நிறைய உமன் என்டர்பிரனரை நான் உருவாக்கியிருக்கேன். நிறைய ரீசெலர் வந்திருக்காங்க. டெய்லியும் 500 400 அப்படின்னு சோப்பு ஆர்டர் கொடுக்குற அளவுக்கு ரீசெலர்ஸ் வந்திருக்காங்க. அப்போ நான் என்னோட பிராண்டை மட்டும் வச்சு நான் மட்டும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா என்கிட்ட கேட்குறீங்க, கிளாஸ் எடுக்கிற சிஸ்டர்ஸ்லாம் கேட்குறீங்க, எப்படிக்கா நீங்கள் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறீங்க, அதே மாதிரி ரீசெலர் வாங்குறவங்களுக்கு எக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு என்னை ஒரு வார்த்தை கேட்குறீங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மற்ற பிஸ்னஸ் மாதிரி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய பிராண்டு மட்டும் அஜி நேச்சுரல் மட்டும் தலைச்சு நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே வீட்டிலிருந்து இருக்கக்கூடிய எல்லா பெண்களாலையும் முடியுங்கிற உற்சாகத்தை கொடுக்கறதுக்காக தான் நீ ரீசெல்லருங்கிற ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
எல்லாமே எனக்கு வேணும், நான் முழுசாக சாப்பிட விரும்பலை, என்கிட்ட இருக்கிறத நான் கிள்ளி கிள்ளி கொடுக்குறேன். ஸோ இப்போ கிள்ளி கிள்ளி கொடுக்கறதுனால என்ன ஆகுது, எல்லாருக்குமே சமமாக கிடைக்குது. ஸோ ஒரு ஓனர் அப்படிங்கிறது வந்து ஒருத்தவங்களோட பிராண்டை மட்டும் மேலே கொண்டு போய் இருக்கிறது ஓனராகவே இருக்கட்டும். நான் ஓனராக இருக்க விரும்பலை. நான் உழைப்பாளியாக உங்களுக்காக ஒவ்வொரு பொருளும் செஞ்சு கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதோட ரிசல்ட் பார்த்து கொரியர் வந்துருச்சு, ஆர்டர் எடுத்துட்டோமா, இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் புதுசாக உங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால தான் கிளாஸ் கற்றுக்கிட்டாச்சு நீங்கள் போங்க நான் அனுப்பாமல், நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கேட்குறப்ப சர்ச் பண்ணுங்கள், எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அதோட லிங்கை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ ஒரு ஆயில் சோப்பு செய்ய போகிறாங்கன்னா என்கிட்ட அளவு சொல்லிடுவாங்க, இந்த எண்ணெய் என்கிட்ட இருக்குன்றாங்க, நான் மெஷர்மெண்ட் போட்டு அனுப்புவேன், அதேபடியாக அவங்க செய்வாங்க. எந்த கிளாஸ்லேயுமே சொல்லி கொடுத்தாலும் இந்த அளவுக்கு வந்து பின்னாடியே போயிட்டு ஒருத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஆயிடுச்சு கிளாஸ் எடுத்து, இன்ன வரைக்கும் எதுனாலும் ஃபோன் பண்ணி அக்கா இதுக்கா அக்கா அதுக்கா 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 சலிக்காம இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். எதனால் அப்படின்னா அவங்க ஒரு பொருளை நம்மக்கிட்ட காசு ஃபீஸ் கட்டி 1000 ருபீஸ் ஃபீஸ் கட்டி சேர்ந்துட்டாங்க. அந்த 1000 ருபீஸ்க்கு அவங்க அந்த காசை சம்பாதிக்கிற வரைக்கும் நான் அவங்களுக்கு துணையாக இருக்கணும், அதுக்குள்ளே அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறதுனால குழந்தைக்கு நடக்கிற வரைக்கும் துணையாக இருக்கிற மாதிரி நான் எல்லா பெரிய 54 வயசு 60 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் கற்றுக்குறாங்க. எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறையா ரீசெலர் உருவாக்கியிருக்கோம், அதே மாதிரி நிறையா சோப் மேக் பண்ணக்கூடியவங்களை உருவாக்கியிருக்கோம். இந்த வருஷம் நான் 2025 நான் டார்கெட் பண்ணது பார்த்தீங்கன்னா வெறும் 20 பேர். அதை விட நிறைய மடங்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். தெருவுக்கு 4 சோப் மேக்கிங் இருந்தாலும் தப்பு கிடையாது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா எப்படி முன்னாடி பியூட்டிஷியன் பியூட்டிஷியன் பியூட்டிஷியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட், தெருவுக்கு 4 பேர் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்கவுங்க பொழப்பு ஓடாமல் இல்லை, எல்லாருமே செய்யட்டுமே. எங்கிருந்தோ வெளிநாட்டிலேருந்து வந்தக்கூடிய ஒரு ப்ராடக்டை நம்ம வாழ வைக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு தேவையான பொருளை நம்ம செஞ்சுட்டு போகிறோம். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு துணி தைக்கிறோம் அப்படின்னா அவங்களோட சொந்தக்காரங்க துணி அவங்க தைச்சாலே போதுமே, அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அது மாதிரி தான் சொல்கிறேன். சோப் பிஸ்னஸ்ஸு, சாப்பாடு, இந்த எலக்ட்ரானிக்கு, சில்வர் பாத்திரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிங்க, சாப்பாடு, இந்த மாதிரியான அன்றாடம் போடக்கூடிய துணி, இந்த மாதிரி தொழிலெல்லாம் தொட்டவங்க கெட்டதா சரித்திரமே இல்லை. முயற்சியும் உழைப்பும் மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, அந்த தொழில் உங்களை மேலே கொண்டு வரும். இன்னைக்கு இப்படி படுத்துட்டு நம்ம வீட்டுக்கார் கஷ்டப்பட, இன்னைக்கு நம்ம யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நம்மளுக்கு கை வலிக்குதுங்கோ, கால் வலிக்குதுங்கோ, வீட்டில் இருந்த வேலையை பார்த்துட்டு அந்த ஒரு 10 நிமிஷம் அவங்க கொஞ்சம் நேரம் தூங்கினா அவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் தூங்க மாட்டாங்க. ஐயோ வேலைக்கு போகணுமே, இன்னைக்கு வேலையை நம்ம பிடிக்கல நின்றுட்டோம்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க குடும்பம்னு நினச்சி ஓடுறாங்க பார்த்தீங்களா? வீட்டுக்கு விட்டு வெளியே வீட்டுக்காரங்களை அனுப்பிச்சு வச்சு நீங்கள் தேவையில்லாத வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிறது, மற்றவங்கள பார்த்துட்டு அவங்கள மாதிரி வாழ்க்கை நமக்கு இல்லையே நினச்சி ஏங்குறதை விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு ஒரு நிமிஷம் யோசிங்க. நம்மளும் ஏதாவது பண்ணணும், நம்மளும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும். எவ்வளோ நாளுங்க நம்மளே யோசிச்சு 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 இது நம்மளுக்கு சரியா வருமா, அது நம்மளுக்கு சரியா வருமா அப்படின்னு யோசிச்சு இருக்கிறத விட்டுட்டு சரியாக வரும், வருதோ வரலையோ, நஷ்டமோ லாபமோ என்னால் சமாளிக்க முடியும். நான் எப்போதும் சொல்கிறது தான், என்கிட்ட இருந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டேன், அது என்னால் நஷ்டம் இல்லை, என்னால் சமாளிக்க முடியும்னா மட்டும் எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கணும். 10 லட்ச ரூபா போட்டு என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும், அந்த 10 லட்ச ரூபா நான் இழந்தாலும் சரி சம்பாதிச்சாலும் சரி என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னா ஒரு பிஸ்னஸை தொடங்கணும். ஸோ என்னுடைய ஆம்பிஷனாக இருந்த ஒரு விஷயம் யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருக்க அம்மாங்களுக்கு தொழில் சொல்லி தரணுங்க. ஏன்னா என்கிட்ட இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, அப்போ சொல்லுவாங்க, வீட்டில் 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குக்கா, 3 பொம்பளை பிள்ளைங்களுக்கு, இதுங்களை விட்டுட்டு நான் எங்கக்கா வேலைக்கு போகிறது, இப்போல்லாம் காலம் அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நானே ஒரு ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தா கூட அந்த மாதிரி இருக்கிறவங்களா வேலைக்கு எடுத்து சீக்கிரம் 5 மணிக்கெல்லாம் வேலையை முட்டை அனுப்பிச்சிடணும். அதே மாதிரி கிளாஸ் சொல்லித்தரவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக சொல்லித்தரணும். ரீசெல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். என்னோட அவ்வளோ ஆசை, திருநங்கைகளை காப்பாற்றுறதுக்கு நிறைய குரூப் இருக்குது. அதே மாதிரி ஹேண்டிகேப்பை காப்பாற்றுறதுக்கும் நிறைய குரூப் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சூழ்நிலைக்கு பெண் குழந்தைகளை வச்சிருக்கிற அம்மாங்களோட நிலைமை, பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு அவங்கள காப்பாற்றிட்டு அப்படியே காலத்தை ஓட்டி இன்னொருத்தவங்க கையில் பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் அம்மாவோட வேலை, அந்த பொண்ணுங்க போனதுக்கப்புறம் அம்மாக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும்ல, யோசிச்சு பாருங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கணும்ல. இன்னொரு விஷயமும் கற்றுக்கோங்க, எந்த பெண் வந்து தனக்குன்னு ஒரு கைத்தொழிலை கற்று வச்சிருக்காங்களோ அவங்க குடும்பத்தை ரொம்ப அழகாக நடத்துவாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு வேலையிலையும் அவ்வளோ ஒரு அழகு இருக்கும். உட்காந்து எப்படி பொறுமையாக ஒரு ஹேண்ட்மேடாக ஒரு பொருளை செய்கிறாங்களோ, கைத்தொழிலை கற்று வச்சிருக்காங்களோ, ஒரு சும்மா ஒரு 4 படத்துக்கு பூ சாமி கும்பிட வச்சா கூட அவங்க கையிலேருந்து வச்சு பார்க்குறப்ப ரொம்ப அழகாக தெரியும். அவங்கக்கிட்ட ஒரு பொறுமை இருக்கும். ஒரு நேரத்தில் 4 வேலையை செய்யக்கூடிய பக்குவம் அவங்கக்கிட்ட இருக்கும். அதை பார்த்து வளரக்கூடிய அவங்க ஜென்ரேஷனான பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சரி, கைத்தொழில ஒன்று செஞ்சிட்டு இருக்க அம்மாங்களோட பிள்ளைங்க ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. மைன்யூட்டாக ஒரு விஷயத்த செய்வாங்க. இது உண்மை. அதனால் இதை அடித்து சொல்லுவேன், இது உண்மை. நம்ம பொண்ணு நம்மளுக்கு அப்புறம் ஒரு வீட்டுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னா நம்மளோட தொழிலை முழுசாக கற்றுக் கொடுத்து அனுப்புறதும் நம்மளுக்கு வந்து சீர்தான். எப்படினாலும் என் பொண்ணு படிச்சுக்கோ, எப்படி படிப்பை கொடுத்தா பொழைச்சிப்பாங்க, கைத்தொழிலை ஒன்று கற்றுக்கிட்டாலும் பொழைச்சிப்பாங்க தான். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யாருமே சோப் பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாமா, இல்லை பண்ணால் இது சீசன் தானா அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. காலத்துக்கும் சோப்பு நமக்கு வேணும், சரிங்களா? என்னதான் மாடர்னாக போய் சோப்பு வாஷ் பாத் வாஷா அதை யூஸ் பண்ணாலுமே சோப்பு போட்டு குளிக்கிற மாதிரி வராதுங்க. அதனால் காலத்துக்கும் நல்லா போகும். நல்லா எப்படி கொடுக்கறது அப்படின்னு நான் யோசித்தப்ப தான் யாருமே கொடுக்காத அளவுக்கு கிளாஸுக்கு ஃபீஸ் கம்மியாக வாங்கணும்.
சும்மா வந்து எல்லாமே கொரியர்லேயோ இல்லை PDF ஃபார்மோ அனுப்பாமல் அவங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். சோப் பேஸ் கற்றுக்கிட்ட உடனே ஒரு ஆர்வமாக செஞ்சு பார்க்குறதுக்கு அவங்க கையில் இருக்கணுங்கிறதுக்காக சோப் பேஸ், ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸ். என்னோட நோட்ஸ் முதற்கொண்டு ரொம்ப கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம கிளாஸ்க்காக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தப்போ உங்களோட நோட்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக இருக்குக்கா, தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே உள்ளே இல்லை, நீங்கள் சொல்லி கொடுத்த உங்கள் வீடியோவும் இந்த நோட்ஸுமே தாராளமாக போதும் அப்படின்னு சொன்னாங்க. இதை விட வேறு என்னங்க வேணும் ஒரு கிளாஸை சொல்லி தரத்துக்கு? ஸோ அது மட்டும் இல்லாமல் கிளாஸு ஃபீஸ் இந்த மாதிரி வாங்கி இதெல்லாம் அவங்க அந்த ஃபீஸுக்குள்ளேயே அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நான் நினச்சி பண்ணது தான். கிளாஸை பற்றி எல்லாமே கேட்டு எல்லாருமே விசாரித்து யாருமே பண்ண முடியாத அளவுக்கு ப்ரைஸ் கம்மியில், அந்த கம்மியில் கோல்டு ப்ராசஸ் மெல்டன் போர் ரெண்டுமே சொல்லி கொடுத்து வீடியோவும் சென்ட் பண்ணி, அதே மாதிரி வீடியோ மறுபடியும் கேட்டால் மறுபடியும் ஃபீஸெல்லாம் கிடையாது. லைஃப் லாங் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு 1000 ருபீஸ் பண்ணியிருப்பீங்களே, அதோட ஸ்க்ரீன்ஷாட் அமிச்சாலே போதும், நான் அந்த வீடியோட லிங்கை உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ப்ராடக்டோட ப்ரைஸ் எல்லாருமே 70 கிராம் 80 கிராம் போட்டு ஒரு ப்ரைஸ் 100 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறதுலே சோப்பு கம்மியாக கொடுக்கணும். அதை வச்சு ரீசெல்லருக்கும் ஒரு லாபம் இருக்கணும். நீங்கள் கமர்ஷியலாக ஒரு மளிகை கடையில் போய் கேட்டு பாருங்கள், கமர்ஷியலாக விற்கக்கூடிய ஒரு சோப்பில் எவ்வளோ லாபம்னு. ஜஸ்ட்டு 10 சோப்பு விற்றா கூட உங்களுக்கு ஒரு சோப்புக்கு 1 ரூபா மணிக்கு 10 தான் கிடைக்கும். இன்றைக்கி எத்தனையோ மல்லிகை கடைக்காரங்க நம்மக்கிட்ட சோப்பு வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா நல்ல சரௌண்டிங்கில் நமக்கு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி அந்த சைடு, தூத்துக்குடி இந்த சைடு, சென்னை, இந்த 3 சரௌண்டிங்லையும் நல்ல ஆர்டர் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, உள்ளூர் மாடு என்னமோ சொல்லுவாங்களே, உள்ளே இருக்கிறவங்களுக்கு போகாத மாதிரி திருச்சியில் இருக்கிற எத்தனை பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. உங்கள் ஊர் பொண்ணு, உங்கள் ஊரில் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கேன், நீங்களும் எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கம்மி, கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலையாச்சு. ஆனால் எவ்வளோ பேர் திருச்சியிலேருந்து பார்க்குறீங்க? தயவு செஞ்சு திருச்சியாக இருந்தீங்கன்னா கீழே திருச்சின்னு போடுங்க. உங்கள் ஊர்லேருந்து வெளியே வர முடியல, கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க சீக்கிரம் யூடியூப்பில் சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சைடில் இருக்கவங்களாம் யூடியூப்பில் சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. திருச்சியிலேருந்து ஒரு யூடியூபர் வெளியே வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபோக்கஸ் ஃபுல் டைம் யூடியூபராக இருக்க வேண்டியதாக இருக்குது, ஃபுல் டைம் மேக்கப் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, ஃபுல் டைம் கேமராவோட சுற்ற வேண்டியதாக இருக்குது. பட் வீட்டில் குடும்பம் பார்த்துட்டு, பிஸ்னஸ் பார்த்துட்டு, குழந்தைங்கள பார்த்துட்டு, வீட்டை பார்த்துக்கிற யாராலையுமே இந்த மாதிரி இருக்க முடியாது. ஃபுல் பொழப்பே யூடியூப் தான் இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும். நான் அப்படி நினைக்கல, உங்களுக்கு தான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரணும். உங்களை தான் நான் வந்து எப்படியாவது பெண்களை எல்லாரையுமே ஒரு தொழிலை ஏதாவது ஒரு தொழில் சொல்லி கொடுத்துடணும், மேலே கொண்டு வரணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு நிறையா அகேன்ஸ்டாக எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. அதுங்க எனக்கு அதுக்கு அகேன்ஸ்டாக ஃபோன் கால் வந்து ஏன் இப்படி ஃபீஸ் கொடுக்குறீங்க, ஃபீஸ் வாங்குறீங்க, எதுக்கு ஹெர்பல் கிளாஸ் சொல்லி கொடுக்குறீங்க அந்த மாதிரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு கட்டுப்பாடி ஆகுதுன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, வீடியோஸ்லாம் வந்துட்டு எப்படி அனுப்புறீங்க, பிடிஎஃப்லாம் எப்படி அனுப்புறீங்க, உங்களோட இது வந்து ப்ரைஸ் என்ன, அப்படியே வேற ஒருத்தவங்க கிளாஸ் கற்றுக்கிற மாதிரி வந்தெல்லாம் கேட்டாங்க. யார் பேசுகிறா என்ன பேசுகிறா சகலமும் தெரிஞ்சும் அவங்க கிட்ட சிரித்த முகத்தோட நான் ரொம்ப அழகாக இப்படி தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன், இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன். நல்லா பண்ணுங்கம்மா, ஆல் the best சொன்னாங்க. ஸோ நம்மக்கிட்ட சண்டை போட வரவங்க கூட நம்மளுடைய பேச்சையும் நம்மளுடைய என்ன குணத்தில் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆல் the best சொல்லிட்டு விஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்னா கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரே ஒன்று தான் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து எனக்கு எல்லாரும் வந்து வீடியோ முருகனை கும்பிட்றது ஒரு ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸாக செய்வீங்களா, செல்லு அதிகமாக வர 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 சாய்பாபாவாக கும்பிட்டுட்டு இருந்தோம். பட் சாய்பாபாங்கிறது வந்து நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து மணிகண்டத்துக்கு போய் கும்பிட ஆரம்பிப்பேன். இப்போ வரைக்கும் சாய்பாபானா எனக்கு உசுறு தான், கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். இதே முருகனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக கும்பிட்டுருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு வந்து கண் திறக்காத முருகன் வந்து ஓப்பனாக சொல்லணும், அப்பெல்லாம் எனக்கு வந்து ஏன்னா நான் ஈடுபாடோட கும்பிடலை போல இருக்கு முருகனை. என்னோட அக்கா பையனுக்கு கூட முருகனுடைய பேர் தான் வயலூர் முருகன் தான். நாங்கள் வயலூருக்கு நடந்தெல்லாம் போவோம், தைப்பூசத்துக்கு பால் குடம்லாம் எடுத்துகிட்டு நடந்து போவோம். ஆனால் வந்துட்டு இப்போ முருகனை ஃபுல் ஈர்ப்பாக கும்பிட ஆரம்பிச்சது எப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 4 வருஷமாக அப்படின்ட்டு நேராக போனது திருச்செந்தூர் முருகன் தான். ஒன்றுமே பண்ணல, போனோம் அவரை நல்லா பார்த்து நல்லா சாமி கும்பிட்டோம், வீட்டுக்கு வந்தோம், அவ்வளோதான். அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது, கையில் காசு இல்லை, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு அமைதியை கொடுத்தாரு. ஸோ சில பேர் சொல்லுவாங்க பிரபலமானவங்களை பற்றி பேசி பிரபலமாகிறது ஒரு ரகம். இப்போல்லாம் வந்து சாமிகளை பேசி சாமிகளை பற்றி பேசி பிரபலமாகிறது ஒரு ரகமாக இருக்குது. ஆனால் நான் அதை நினச்சி பேசலை, அவருக்கு நன்றி சொல்கிற விதமாக நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஃபோட்டோவாக தான் இருக்கும். ஸோ இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் முருகனுக்கு நன்றி சொல்கிற வீடியோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் பாருங்கள், நீங்கள் நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு வந்து ஆர்டர் பண்ணி சரிங்களா பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட சொல்லி வாயை மூடலை, முருகன் துணைன்னு வந்துச்சு. நான் செல் எடுத்து பார்க்குறேன், முருகன் துணைன்னு வந்துச்சு. ஸோ நான் அவரை பற்றி நினைக்கிற நேரத்தில் கூட எனக்கு சாட்சியாக வந்து அவர் வரது வந்து எனக்கு உண்மையுமே கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ உங்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன், நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களா? நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் அவங்க வந்து என்னை சொன்னாங்க, ஏம்மா எனக்கு வந்துட்டு 54 வயசாகுது, நான் வீட்டில் இருந்து சோப் மேக்கிங் சோப்பு வந்து சேல் பண்ணேன், ஏதோ ஒன்று தான் நான் நினச்சி பண்ணேன், ஆனால் உங்ககிட்ட வாங்கி போட்டு பிள்ளைங்களாம் முகத்தை கழுவிட்டு துடைக்காம கூட ஓடிடுதுங்க, அத்தை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுமான்னு சொல்லி அவங்க நம்மக்கிட்ட நேற்று 30 சோப்பு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயம் வந்து ஏசப்பா கொடுத்த கிஃப்டாக நினைக்கிறேன் உன்னைய அப்படின்னு சொன்னாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ரீசலை உருவாக்குறப்போ நம்ம நல்ல பொருள் கொடுக்குறப்போ அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ஃபீட்பேக் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இப்போ வேணா உங்களுக்காக நான் ஃபோன் பண்ணுறேன். நான் உங்கள்கிட்ட இன்னும் நான் பேசவே இல்லை. ஹலோ.
என்னம்மா?
இல்லைம்மா, சும்மா தான் ஃபோன் பண்ணேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நம்மளோட சோப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
சோப்பு சூப்பரா இருக்கு. நான் தான் சொன்னேன் அன்றைக்கு நேற்று.
இல்லை வேணா வந்து வீடியோவில் யாரும் கேட்கலல்ல.
சரி சரி, இல்லை நல்லா இருக்கு, நல்லா எல்லாரும் கேட்குறாங்க.
ம்
எல்லா சோப்புமே நல்லா தான் இருக்கு.
சரி.
ம் சரி, அதோட ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் ம் வேலை பாருங்க.
சரி சரி, வெளியில நிக்க.
சரிம்மா, பாய்மா, உடம்பு பார்த்துக்கோங்க.
சரி சரிம்மா.
ம் பார்த்தீங்களா? ஸோ பெரியவங்க இவங்களுக்கு வந்து 54 வயசுக்கிட்ட ஆகுது. இப்படித்தான் என்னோட பேச்சு இருக்கும். ஸோ உங்ககிட்ட நான் வீடியோக்காக பேசலை, என்னோட பேச்சு வந்து இப்படித்தான் இருக்கும். ஏன்னா எல்லா இருக்க போகிறது கொஞ்சம் காலங்க. இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் கேரிங்கோட சிரிச்ச முகத்தோட ஜாலியாக இருங்க. யாரை பார்த்தும் இவங்க வளர்ந்துட்டாங்களே, இவங்க வளர்றாங்களே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏக்கங்களுக்காக போராடணுங்க. அவங்க கண்டு ஐயோ இப்படி இருக்காங்களே நீங்கள் நினச்சி அந்த ஏங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஏக்கத்துக்காக போராடுங்க. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணால் மேலே வரலாம், என்ன வேலை செய்யலாம், நல்ல வேலையாக செய்யணும், அதை நேர்மையாக செய்யணும், அதை மட்டும் விட்டுறாதீங்க. நம்மகிட்ட ஒரு பொருள் வாங்கினா ஒரு சின்ன சோப்பு கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, பெரிய சைஸ் சோப்பு ஒன்று என்கிட்ட அந்த சோப்பு இல்லை, சின்ன சைஸாக இருக்குன்னா பதிலுக்கு ஒரு சோப்பு வச்சுருவேன். என்ன சோப்பு சின்னதாக இருக்குன்னா அந்த சின்ன ஏக்கம் கூட அவங்க மனசில் வந்துடக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு இதில் வந்து நசுங்கிடுச்சு அப்படின்னா நான் நெக்ஸ்ட் டைம் ஞாபகம் வச்சுட்டு அவங்க நேமுக்கு பக்கத்தில் ஒரு மார்க் என்ன மிஸ்டேக்கோ அதை எழுதி வச்சிருவேன். அடுத்த வாட்டி அதை நான் சரி பண்ணிடுவேன். யாருடைய மனசும் கஷ்டப்படாமல் வாழ்றது கஷ்டம்தான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அதை முயற்சி பண்ணோன்னா பழகிக்குவோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளே மாற்றிக்குவோம். அதனால் இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா டப்பு டுப்புன்னு ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப நான் இந்த வாட்டியும் அதே தான் சொல்கிறேன், அக்கா அப்படின்னு ஆரம்பிக்காதீங்க. உற்சாகமாக அக்கா நான் இந்த வேலை பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னக்கா பண்ணலாம், எனக்கு ஐடியா கொடுங்கக்கா, எனக்கு என்ன கிளாஸ் எடுத்துட்டா எனக்கு கரெக்டாக இருக்குமா, ரீசெல் பண்ணால் எனக்கு கரெக்டாக இருக்குமா சொல்லுங்கக்கா, எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்காங்க, ஆனால் குழந்தை வீட்டில் இருக்குது, என்னால் கிளாஸ் கற்றுக்க முடியாது அப்படின்னு கேளுங்க. அக்கா நான் வந்து செஞ்சிருவேன்க்கா, எனக்கு செய்யறதுக்கு இடம் எல்லாமே இருக்குது, நான் பண்ணியே கொடுத்துட்றேன், எனக்கு கிளாஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு உற்சாகமாக கேளுங்க. உங்களோட உற்சாகத்தில் ஐயோ இந்த அம்மா கேட்குறாங்களே சீக்கிரம் நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற உற்சாகம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரணும். நம்மளோட நல்ல ஒரு வைப்ரேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நான் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் உங்களை நல்ல மோட்டிவேஷனலாக வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ நீங்கள் தானே என்னோட மோட்டிவேஷனல். அப்போ நீங்கள் என்கிட்ட எப்படி பேசணும், நல்லா உற்சாகமாக பேசணும் இல்லையா? அந்த மாதிரி இனிமேல் பேசுங்க. அப்போ தான் நம்மளோட வேலையும் சீக்கிரம் முடியும். நம்ம இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா நான் ஒரு அந்த நேரத்தில் இன்னும் 2-3 கால் பேசிடுவேன், இல்லை 2-3 பேத்துக்கு சொல்லி கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான். ஸோ இன்னைக்கு இந்த பொழுது முருகன் வந்து ரொம்ப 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 ஆசீர்வாதத்தினால என்னை மட்டும் இல்லை, என்கிட்ட பொருள் வாங்கக்கூடியவங்களையும் சில பேர்லாம் வந்து சோப்பு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா, ஹலோ,
Hello ma'am.
சொல்லுங்க சார்.
மேம், நான் உங்களோட யூடியூப் பார்த்தேன். சோப் வந்து சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு.
ஓகே சார், ரீசெல்லரா இல்லை கிளாஸ் கஸ்டர்?
ரீசேல் இல்லை மேம்.
ம் சரி, ஓகே. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, உங்களுக்கு பிக்சர்ஸு ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன்.
Resale. Ah, okay ma'am.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
Ah, thanks.
ஓகேங்களா? ஸோ இப்படி தான் எனக்கு வந்து என்னென்னா ஃபோன் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வாட்ஸ்அப்பில் போட்டு வைக்கிறத விட நான் இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சீக்கிரம் சீக்கிரம் மெசேஜ் பண்ணிடுவேன். இன்ன வரைக்கும் நம்மளுக்கு ஒரு எப்படி ஒரு 1500 மெசேஜ் வந்திருக்குமா? 1500 பேத்துக்கும் மெசேஜ் பண்ணியாச்சு. ஒரு கொரியர் எல்லாத்துக்குமே கொரியர் பண்ணியாச்சு. ஒரு 2-3 பேத்துக்கு கொரியர் போகலை, அது வந்து மறுபடியும் என் கைக்கு வந்தோன்னா உங்களுக்கு ரீபோஸ்ட் பண்ணிவிடுவேன். மற்றபடி இன்ன வரைக்கும் ஆர்டர் கொடுத்த, இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர் கொடுத்த எல்லாருக்குமே கொரியர் அனுப்பிச்சாச்சு. நம்மளோட வேலை எதுவுமே பெண்டிங்கில் இல்லை. கிளாஸ் கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு 4 பேத்துக்கு மட்டும் கொரியர் அனுப்பலை. ஏன்னா அவங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டாங்கிற ரிப்போர்ட் எனக்கு சொல்லலை. நான் வீடியோ மட்டும் அனுப்பிச்சது பத்தாது, என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இன்னும் அவங்கக்கிட்ட எனக்கு ரிப்போர்ட் வராததுனால இன்னும் அவங்கக்கிட்ட வந்து நான் இன்னும் கொரியர் அனுப்பலை. அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் அனுப்பிச்சிருவேன். ஸோ நீங்களுமே ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிங்க, இந்த வேலைன்ட்டு இல்லைங்க, எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா பட்டு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிருங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னவா இருக்கும்னா செம்ம காமெடியாக இருக்குங்க. இந்த அஜிதா வந்து எவ்வளோ நாளாக வந்து எப்படி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும், பார்க்கலாம்.